ஹாய் சிலகுட்டீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மணி மூணு ஆயிட்டு, நான் மூணு மணி வந்துட்டேன். இன்றைக்கி என்ன டாபிக் தெரியுமா கொண்டு வந்திருக்கேன்? யாருக்கும் பாவமே பார்க்காதப்பா, போதும் போதும் நம்ம பார்த்து பார்த்து முட்டாளானதில் அப்படிங்கிற டாப்பிக்கில் தான் கொண்டு வந்திருக்கேன். நேற்று ஐஸ்வர்யா ஐஸ்வர்யா சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தீங்க, டேய் இந்த அக்காவை ஆள் விட்டு ஃபாலோ பண்ணணும்டா, நான் மனசில் நினைக்கிறதெல்லாம் இந்த அக்கா சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு கேட்டோடனே எனக்கு குபீர்னு சிரிப்பு வந்துருச்சு. ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சு. பரவாயில்லையே, நிறைய சிஸ்டர் மனசில் நினைக்கிறதெல்லாம் நம்மளும் நினைக்கிறோம், இதுதான் டெலிபதியோ அப்படின்னு நான் நினச்சி சிரிச்சுக்கிட்டே இருந்தேன். என் புருஷன்ட்டே சொல்லி சிரிச்சிட்டே இருந்தேன், எனக்கு அங்கே பாருங்களேன் இப்படிலாம் எனக்காக மெசேஜ்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு சிஸ்டர். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? அதுக்கு முன்னாடி எப்பவும் போல் like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subcribe பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யாருக்கும் பாவம் பார்க்காதே, போதும் முட்டாளாக இருந்தது, இதுதான்ப்பா நம்மளோட டாபிக். உண்மை தானே? நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பாவம் பார்க்குறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்ம பாவமாக போயிடுவோம். ஸோ அதனால் ஏன் இப்படி சொல்கிறேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நல்லா நிறைய பாவம் பண்ணிவிட்டு நான் முட்டாள்தனமாக இருந்திருக்கிறேன். அடுத்தவங்களை பார்த்துட்டு சே பாவப்பா இவளுக்கு ஹெல்ப் பண்ணால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹெல்ப் பண்ணுவோம். கடைசியில் பார்த்தா நம்ம அவளை பார்த்து ஆ அப்படியா அப்படிங்கிற மாதிரி நம்ம இப்போ வாயை பொளந்து வச்சுக்கிட்டு அந்தளவுக்கு அவங்க வந்து வேறு லெவலில் நம்மளை வந்து கலாய்ச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால் யாரையும் பாவம் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கங்க. அப்போ தான் நம்ம வந்து எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். உண்மைதான், அடுத்தவங்க பாவம் பார்த்தோன்னு வைங்களேன், நம்ம பாவமாக மாறுவோம். ஸோ கொஞ்சமாக சுயநலமாக கற்றுக்கணும். சுயநலம் இல்லாட்ட நம்ம வந்து ரொம்ப வேஸ்ட் ஆயிடுவோம்னு சொல்லலாம். அதாவது ஏமா நம்மளை ஏமாத்துறது வந்து ஈஸியாயிரும். ஸோ கொஞ்சம் சுயநலமாக இருங்க. ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லிடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சினா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subcribe பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோஸாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் பலவீனத்தை ஒரு நாளும் வெளியிலே காட்டாதீங்க. எப்போ நம்ம பலவீனம் வந்து வெளியே தெரியுதோ அதை வந்து மற்றவங்க கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்குவாங்க. எக்ஸாம்பிளுக்கு உங்கள் கஷ்டத்தை வெளியில் சொன்னேன்னு வைங்களேன், ஒரு தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் மக்கள் வந்து அதை கேட்டுட்டு அப்படியா அவனுக்கு இதே வேலையாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு விட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து உதவணும்னு சொல்லிட்டு யாருக்குமே தோணாது. ஏதாவது அதாவது நூற்றில் ஒரு பர்சன்டேஜ் அப்படி அவங்க மட்டும்தான் சரி ஓகே இவன் வந்து கஷ்டப்படுறான் நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. மிச்சம் தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் என்ன தெரியுமா நினைப்பாங்க, அவங்க நிலைமையை பயன்படுத்தி அவங்களுக்கு அது மூலமாக ஏதாவது ஒரு காரியத்தை வந்து சாதிக்க முடியுமா, இது மூலமாக ஏதாவது நமக்கு ஆதாயம் இருக்குமா, இது மூலமாக நம்ம வந்து ஏதாவது சாதிச்சுக்கலாமா அப்படிங்கிறத மட்டும்தான் யோசிப்பாங்களே தவிர உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து உதவி பண்ணவே மாட்டாங்க. அப்படியும் இல்லையா உங்களை வந்து கேலி கிண்டல் வேணால் செய்வாங்களே தவிர என்ன தெரியுமா செய்வாங்க, இங்கே பாருடா இவன் இதுக்குள்ளே போனால் ஆ ஆழம் தெரியாமல் காலை விட்டுட்டா அதனால இப்போ வந்து கஷ்டப்பட்டு கிடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை கிண்டல் பண்ணுவாங்களே தவிர நம்மளை வந்து தூக்கி விட்றதுக்கு ஒருத்தரும் வரமாட்டாங்க. தன் கையே தனக்கு உதவி, நம்ம தான் எந்திக்கிறோம். நம்ம வந்து கேலி கிண்டலை வந்து அதிகமாக செய்வாங்களே தவிர நம்ம சரி இவன் விழுந்துட்டா நம்ம வந்து எந்திப்போம்னு சொல்லிட்டு ஒருத்தருமே வரமாட்டாங்க. ஸோ உங்களுடைய பலவீனம் எதுன்னு சொல்லிட்டு எப்போவுமே மற்றவங்களுக்கு காட்டாதுங்க. நீங்கள் எப்போவுமே பலமாக இருக்கிற மாதிரி காட்டினா தான் உங்களுக்கு வந்து ஒரு கெத்து கிடைக்கும். கெத்து இருந்தாலே தைரியம் வந்துடும், தைரியம் இருந்தால் தன்னம்பிக்கை வந்துடும், தன்னம்பிக்கை இருந்தாலே நம்ம வந்து வாழ்க்கையில் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னே காட்டலாம். ஸோ கேலி கிண்டல் செய்கிறவங்கள வந்து நீங்கள் வந்து மதிக்கவே செய்யாதீங்க. அதை அப்படியே விட்டுருங்க. உங்களோட பலவீனத்தை வந்து வெளியில் காட்டாதீங்க. நெக்ஸ்ட்டு, தன்னை மதிப்பவங்களை மட்டும்தான் இந்த உலகம் வந்து முக்கியத்துவம் கொடுக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, தன்னை மதிப்பவர்களை மட்டும்தான் இந்த உலகம் முக்கியத்துவம் கொடுக்கும். நீங்கள் எப்போ உங்களுடைய மதிப்பை குறைச்சிக்கிட்டீங்கன்னா சுற்றி இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மளை ஒரு குப்பையை ஒதுக்குற மாதிரி ஒதுக்கிடுவாங்க. ஸோ அதனால் உங்களோட மதிப்பை நீங்கள் ஒரு காலமும் வந்து குறைச்சிடவே கூடாது. உங்களை வந்து நீங்கள் மதித்தா மட்டும்தான் உலகமும் உங்களை மதிக்கும். சொல்லுவாங்க தெரியுமா, தினம் நீ தேடும் வாழ்க்கை காலம் உனை தேடுமே, உனக்கான காலம் வந்தால் உனை சேருமே, சுடரி சுடரி சுடன் போகாதே, அந்த பாட்டில் வரும் தெரியுமா? அந்த மாதிரி தாங்க உங்களோட மதிப்பை வந்து நீங்கள் வந்து உயர்த்திக்கங்க. உங்களை நீங்களே நீங்கள் வந்து குறைச்சி வெளி வெளிப்படுத்துனீங்கன்னா மற்றவங்ககிட்ட நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப குப்பை மாதிரி ஆக்கிடுவாங்க. அவங்க வந்து யூஸ் பண்ணிவிட்டு, அதாவது ஒன் யூஸ் பேப்பர் மாதிரி அவங்கள வந்து தூக்கி எறிஞ்சிருவாங்க. எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஒரு சாதாரண கல்லுன்னு நினச்சோன்னு வைங்களேன், சுற்றி இருக்கிறவன் காலால் எட்டி வச்சுட்டு போயிட்டே இருப்பான். ஏன்னா க நடுவில் இருக்கிற கல்லை எவனுமே கவனிக்கவே போகிறதில்ல. அதுவே நம்மளை நாமவே ஒரு வைரக்கல்லாக, அதாவது விலை மதிப்பில்லாத ஒரு வைரக்கல்லாக நம்ம நினச்சோன்னு வைங்களேன், அவங்க நம்மளை விட அதிகமாக அவங்க வந்து பொக்கிஷத்தை பாதுகாக்கிற மாதிரி பாதுகாப்பாங்க. ஸோ நம்ம சாதாரண கல்லாக வைரக்கல்லாங்கிறது நம்ம தான் அதை வந்து தீர்மானிக்கணும் தவிர அடுத்தவனை வந்து தீர்மானிக்க விடவே கூடாது. எப்போ வந்து அதை அடுத்தவன் தீர்மானிக்கிறானோ அந்த இடத்துல நம்ம வந்து ஜீரோ ஆயிடுவோம், நம்மளோட மதிப்பும் ஜீரோ ஆயிரும். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளோ மதிப்பு கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ தான் மற்றவங்களும் நம்மளை வந்து மதிப்பாங்க. பட் நம்மளை நாமே ரொம்ப பலவீனமாகவும் சாதாரணமாகவும் நினச்சோன்னா அதை விட அவன் பத்து மடங்கு நம்மளை வந்து சாதாரணமாக நினைப்பான், பலவீனமான நினைப்பான். ஸோ நீங்கள் வந்து தைரியமாக இருக்கணும். நான் வந்து ஸ்ட்ராங்கான, இது எப்படி சொல்லுவாங்க, நான் ரொம்ப ஸ்ட்ராங்ப்பா அப்படின்னு சொல்லுவோம் தெரியுமா, அந்த மாதிரி நான் நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ பலவீனமாக இருக்கிறோமோ அதே அளவு தான் நம்மளை வந்து மற்றவங்க வந்து அதிகமாக நம்மளை வந்து நினைப்பாங்க. ஸோ நம்ம வந்து பலமாக இருக்கணும், அவ்வளோதான்ப்பா, சிம்பிள் லாஜிக். எதையுமே யோசித்து நிதானமாக பேசுங்க. வார்த்தைகள் தான் நம்மளுடைய பலம். உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும், வார்த்தைகள் தான் நம்மளுடைய பலம். அதை பயன்படுத்தும் போது சரியான வார்த்தையை தேர்ந்தெடுத்து சரியான நேரத்தில் பயன்படுத்துங்க. எப்போ எதை பேசணும்னு தெரியாமல் நம்ம பாட்டு உளறிட்டு வந்துட்டோம்னா அந்த உளறலுக்கு உண்டான பின்விளைவுகளை நம்ம மட்டும்தான் சந்திக்க நேரிடும். மற்றவங்க யார் இதுக்கு வந்து நமக்காக கை தூக்கி நிற்க மாட்டாங்க. ஸோ அதனால் எங்கே எந்த இடத்துல நம்ம பேசணும் அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். சரியான வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து சரியான வார்த்தைகளை பயன்படுத்துங்க. இப்படி சரியான நேரத்தில் நீங்கள் பேசும்போது அதன் மூலமாக நம்மளுடைய தன்னம்பிக்கை வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாகும். அதுவே நீங்கள் யோசிக்காமல் எதையாவது பேசுனீங்கன்னு வைங்களேன், அவ்வளோதான், நம்ம கூட இருக்கிறவனே நம்மளை வந்து மதிக்க மாட்டான். உண்மையான இது ஒரு விஷயம் தெரியுமா, நல்லா கவனித்து பாருங்களேன். நம்ம வந்து தெளிவாக நிதானமாக பொறுமையாக பேசுகிறவங்கள வந்து இன்னொருத்தன் வந்து கவனிக்கும் போது ஆழமாக கவனிப்பான். இதுவே நீங்கள் பட பட படப்படன்னு ஏதாவது உளறீங்கன்னு வைங்களேன், கண்டிப்பாக அடுத்தவன் வந்து நம்மளை கவனிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இவன் சும்மா உளறிட்டே கிடக்கிறான்ப்பா, இவன் பேச எவன் கேட்பான் அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக போயிடுவாங்க. ஸோ நீங்கள் வார்த்தைகளை வந்து நம்மளுடைய பலமாக வந்து மாற்றிக்கணும். நம்மளை சுற்றி இருக்கிறவங்க சுத்தமாக மதிக்க மாட்டான். அதுவே நீங்கள் யோசித்து கவனமாக பேச வேண்டிய இடத்துல கரெக்டாக தெளிவாக அப்படியே ஆணி அடித்த மாதிரி பேசுனீங்கன்னா நம்ம வார்த்தைக்கு அவ்வளோ சக்தி இருக்குங்க. சீரியஸாக சொல்கிறேன், நீங்கள் கரெக்டாக தெளிவாக பேசுகிற நேரத்தில் பேசிட்டு மிச்ச நேரத்தில் அமைதியாக இருந்து பாருங்கள், அந்த வார்த்தையோட சக்தியே வேறு லெவலில் இருக்கும். ஸோ மற்றவங்க நம்ம வார்த்தைக்கு கண்டிப்பாக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நீங்கள் இதுவே இதுக்கு முன்னாடி இதை நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே புரியும். இதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி இருந்தீங்களோ இருந்துக்கங்க. இனிமேல் பேசும்போது எந்த இடத்துல பேசணும், எந்த இடத்துல பேசக்கூடாது, இந்த இடத்துல நம்ம வந்து அமைதியாக கேட்டுட்டு பேச வேண்டிய இடத்துல கரெக்டாக தெளிவாக சரியாக நம்ம உச்சரித்து பேசணும்னா அந்த வார்த்தைக்கு இருக்கிற சக்தியே வந்து வேறு மடங்கு ஆகும் நமக்கு வந்து, அதாவது நூறு மடங்கு வந்து அதிகமாகும். ஸோ நம்ம வார்த்தைக்கு வந்து அடுத்தவங்க வந்து முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அது ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து பேசுகிற இடத்துல தெளிவாக பேசி பாருங்கள், ஓகேவா? நம்மால் மற்றவங்களுக்கு பயன் இருக்கும் வரை தான் நம்மோடு இருப்பார்கள். எப்படி நம்மால் மற்றவங்களுக்கு பயன் இருக்கிற வரைக்கும் தான் நம்மோடு இருப்பாங்க. ஆமாம், நமக்கு நம்மளோட தேவை அவங்களுக்கு இல்லைங்கிற போது நம்மளை வந்து ஈஸியாக தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு எவ்வளோ நேரம் நம்ம தேவைங்கிறத இதை வச்சே நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். நம்ம அவங்களுக்கு எந்த யூஸுமே இல்லைன்னு தெரிஞ்சிருச்சுன்னா உடனே அப்படியே விட்டு ஓடி போயிடுவாங்க. ஸோ நம்மளை நம்பி நம்ம தான் இருக்கணும். அடுத்தவனை நம்பி நம்ம இருந்தோம்னா நம்ம தெருவில் தான் நிற்கணும். ஸோ நான் இதை உங்களுக்கு சாதாரணமாக நான் சொல்கிறது உங்களுக்கு புரியலாம், ஆனால் உண்மை அதுதாங்க. நீங்கள் மற்ற மற்றவங்களை நம்பி நீங்கள் நின்றுட்டிங்கன்னா அவன் எப்போ நம்மளை வந்து து தள்ளி போட்டு போவான்னு தெரியாது. சொல்லுவாங்களா, தன் கையே தனக்கு உதவி. தான் கையை வச்சு தலையில் வச்சு படுத்தோம்னா நம்ம கை தான் நம்ம தலைக்கு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம நம்பிக்கையாக தூங்கலாம். அடுத்தவன் கையை வச்சு படுத்தோம்னா அவன் எப்போ எடுத்துகிட்டு ஓடுவான்ட்டே நமக்கு தெரியாது. ஸோ அதனால் மற்றவங்கள சார்ந்து நம்ம வந்து கண்டிப்பாக இருக்கவே கூடாது. சுயநலம் இல்லாமல் எவனுமே யாருக்குமே உதவ மாட்டாங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், சுயநலம் இல்லாமல் யாரும் யாருக்கும் உதவே மாட்டாங்க. அவங்க எதுக்கு ஏதாவது நமக்கு அவங்ககிட்ட நம்ம அதாவது நம்ம மூலமாக அவங்களுக்கு ஏதாவது ஒரு தேவை இருக்கும். அந்த தேவை இருக்கிற வரைக்கும் நம்ம கூட இருப்பாங்க. ஸோ நம்ம பலவீனத்தை விட்டு பலத்தை அதிகமாக வளர்த்துக்கோங்க. எப்படி பலவீனத்தை விட்டுட்டு பலத்தை அதிகமாக வளர்த்துக்கோங்க. இது மூலமாக நம்ம மற்றவங்களை நாடி இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. நம்மளை நம்மளே நம்பி இருக்கலாம். அடுத்தவங்க நம்ம இருந்து நம்மளை வந்து அவங்க பாதுகாக்கணுங்கிற அவசியமே இருக்காது. கேலி கிண்டல்களுக்கு கண்டிப்பாக பயப்படாதீங்கப்பா. அவன் பாட்டு என்னத்தையோ பேசிட்டு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீயாக விட்டுருங்க. ஆனால் பொறுமையாக இருங்க. பொறுமைங்கிறது வெற்றி வரத்துக்கு சாரி பொறுமைங்கிறது வெற்றிக்கு அஸ்திவாரனே சொல்லலாம். பொறுத்தார் பூமி ஆழ்வார். நிறைய விஷயம் சொல்லுவாங்க தெரியுமா. இப்போ எங்கள் அம்மாலாம் சின்ன பிள்ளை ஏதாவது ஒரு விஷயம் நானோ என் அண்ணனோ சண்டை போட்டோன்னா என் அண்ணன்ட்ட எங்கள் அம்மா சொல்ல மாட்டாங்க, என்கிட்ட சொல்லுவாங்க, ஏம்மா கொஞ்சம் பொறுத்து போ, நீ பொறுத்து போனால் கண்டிப்பாக பூமியே ஆளுவ அப்படிம்பாங்க. உடனே என் அண்ணன் வந்து கேட்பான், என்னது அவன் மட்டும் தான் பொறுத்து போய் பூமி ஆளுவாள், அப்போ நான் ஆள மாட்டேனா அப்படிம்பாங்க. அதாவது அப்பா அம்மா சொல்லுவாங்க, என்னென்னா இல்லைப்பா அப்படி கிடையாது, நீ எவ்வளோக்கு எவ்வளோ பொறுத்து போறியோ அந்த அளவுக்கு உனக்கு வந்து நல்லதே நடக்கும், நீ பொறுத்து போ, உனக்கு எந்த குறையுமே வராது அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் அம்மா. நான் இப்போ அதை தான் அந்த இடத்துல நான் சொல்கிறேன், பொறுத்தார் பூமி ஆழ்வார். பொறுமையாக இல்லாமல் அவசரத்தோட பாதையில் நம்ம சிக்கிருவோம் கண்டிப்பாங்க. பொறுமை இல்லாமல் பறந்து பறந்து நம்ம ஓடணும்னா நம்ம முன்னாடி என்ன இருக்குன்னே நமக்கு தெரியாது. அதாவது பறவைகாலின்னு சொல்லுவாங்க, அதில் ரொம்ப பறந்துட்டு தான் இருப்பாங்க, ஆனால் அவங்களால எதுவுமே சரியாக செய்ய முடியாது. ஸோ இதைத்தான் நான் சொல்ல வரேன். எதுலேயுமே நீங்கள் ரொம்ப அவசரப்படாதீங்க, பொறுமையாக இருங்க. பொறுமையாக நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலுமே அது வந்து செம்மையாக ரிசல்ட் கிடைக்கும். அதுக்காக ஆமை வேகத்தில் நீங்கள் வந்து பொறுமையாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஓரளவு நார்மலாக முயலாகவும் இருக்க வேண்டாம், ஆமையாகவும் இருக்க வேண்டாம், நட்ட நடுவுலையாக இருப்போம், ஓகேவா? பொறுமையாக இல்லாட்டா அவசரத்தோட பாதையில் நம்ம சிக்கிடுவோம். ஸோ அது நமக்கு கஷ்டத்தை மட்டும்தான்ப்பா கொடுக்கும். ஸோ அதனால் பொறுமையாக இருங்க. கேலி கிண்டலை நினச்சி பயப்படாதீங்க. கேலி கிண்டல் பண்ணுறவன் எல்லாருமே வெட்டியாக இருக்கிறவன் மட்டும்தான் கேலி கிண்டல் பண்ணுவானே தவிர அவன் வேலையிலையும் பொறுப்புலையும் இருக்கிறவன் கண்டிப்பாக கேலி கிண்டல் பண்ணவே மாட்டான்.
லாஸ்ட் பாயிண்ட், சரியான நேரத்திற்கு காத்திருப்போம். யார்கிட்டையும் பேசும்போது கண்களை பார்த்து பேசுங்க. என்னம்மா இது கண்களை பார்த்து பேசுறதுக்கு நான் லவ்வாக பண்ணுறேன் அப்படின்லாம் சொல்லாதீங்க. அதாவது லவ் பண்ணுறவங்க தான் கண்களை பார்த்து பேசுகிறோன்ட்டு இது உங்களோட ரோ தன்னம்பிக்கை வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக்கி காட்டும். தன்னம்பிக்கையை காட்டுற மிகப்பெரிய ஆயுதம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கண்கள் மட்டும்தான். நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், பொய் பேசுகிறவங்க வந்து கீழே குனிஞ்சிக்கிட்டு அங்கே இங்கேயுமா திரும்பிக்கிட்டு பேசுவான். ஆனால் ஸ்ட்ரெயிட்டாக நிமிர்ந்து நின்று கண்களை பார்த்து பேசுகிறவன் வந்து பார்க்கவே ஒரு கெத்தாக இருக்கே, பரவாயில்ல அவன் கண்ணை பார்த்து பேசுகிறான்னு அப்படி தான் நினைப்பாங்களே தவிர, இங்கே இரு அவன் பாரு எப்போ பார்த்தாலும் கீழே குனிஞ்சிக்கிட்டு அங்கே இங்கேயுமா திரும்பிக்கிட்டு ஆடிக்கிட்டு நின்றுக்கிட்டு பேசுவான் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இதே நல்ல அதாவது பெரிய போஸ்டிங்கில் இருக்க மேனேஜர் இவங்களெல்லாம் பாருங்களேன், அவங்களோட பார்வை வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கும். ஸ்ட்ரெயிட்டாக பார்த்து அப்படியே பேசுவாங்க. அவங்கள பார்க்கும்போது அப்படியே ஒரு கெத்தாக தெரியும். இதுவே நீங்கள் வந்து கீழே குனிஞ்சிக்கிட்டு நிமிர்ந்துக்கிட்டு அசிங்கமாக நின்றுக்கிட்டு பேசுனீங்கன்னா உங்களுக்கு அந்த இதுவே வராது. ஸோ அதனால் நீங்கள் உங்களோட பெரிய ஆயுதம் வந்து கண்களை பார்த்து பேசுவது தான். நம்ம பொய் சொல்லலை, நம்ம வார்த்தைக்கு வந்து உண்மையாக நேர்மையாக இருக்கிறோங்கிறதுக்கு ஒரே அடையாளம் என்னது? கண்களை பார்த்து பேசுவது. இது உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ தெரிஞ்சுக்கங்க. எப்போ நம்ம வந்து கண்ணை பார்த்து பேசுகிறோமோ அப்போவே நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிறதுக்கு உண்டான அர்த்தம் தான். எதிர்த்தாப்புல இருக்கவனை பார்த்து கண்ணை பார்த்து பேசி பாருங்களேன், அது உங்களை வந்து அதிகாரமாகவும் திறமை உள்ளவராகவும் காட்டும். இதுவே நீங்கள் கீழே குனிஞ்சிக்கிட்டே பேசி பாருங்களேன், அவன் நம்மளை கவனிக்கவே மாட்டான். இதை எப்படி சொல்கிறது, எக்ஸாம்பிளாக ஒரு ஆஃபீஸில் போய் வேலை பார்க்குறீங்கன்னா அந்த ஆஃபீஸில் இருக்க ஸ்டாஃப் வந்து மேனேஜரை பார்த்து ஸ்ட்ரெயிட்டாக பற்றி பேசும்போது பாருங்கள், அவன் வந்து அப்படியே அசிஸ்டண்ட் வந்து மேனேஜர் அப்படியே போஸ்டிங் கூடிக்கிட்டே போகும். இதுவே திக்கி திணற அவன் என்ன தான் நல்ல வேலை பார்த்தாலுமே அவனுக்கு வந்து அந்த திறமை இல்லாமல், பேச்சு திறமை இல்லைன்னா அவனை வந்து எவனுமே மதிக்கவே மாட்டான். உண்மை அதுதான்ப்பா. இதெல்லாம் நான் நிறைய அனுபவத்தில் நான் பார்த்துருக்கேன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸில் ஒருத்தவங்க வந்து இப்படி தான் இருந்தாங்க. நல்லா வேலை பார்ப்பாங்க, சொல்லுவாங்க மாடாக வேலை பார்ப்பான், ஆனால் அவனோட போஸ்டிங் கூடவே செய்யாது. காரணம் என்னென்னா அவன்கிட்ட வந்து தெளிவு இருக்காது, பேச்சு ஏன்னா தரோன்னு பேசுவான், நிமிர்ந்து நின்று பேச மாட்டான். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு. நாங்களாம் நிறைய அவனுக்கு அட்வைஸ் பண்ணோம். ஆனால் பையன் இன்னமும் அப்படியே தான் இருக்குது. எப்போ திருந்த போதுன்னு தான் தெரியலை. அதாவது ஒருத்தவங்களை பார்த்து பேசும்போது கண்களை பார்த்து பேசுங்கப்பா. கண்களை பார்த்து பேசும்போது நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ இப்போ வீடியோ இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subcribe பண்ணுங்கள். டாட்டா. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்மா.